நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Starwoods Media செய்திகள். வணக்கம். முக்கிய செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி ஒன்றியம் தூத்தரிங்கப்பட்டு அரசு நடுநிலைப் பள்ளியில் 22/3/2025 அன்று உலக காடுகள் தினம் வன ஆர்வலர் திரு ப. ரவிக்குமார் அவர்கள் தலைமையிலும், உலக தண்ணீர் தினம் டிராபிக் ராமசாமி சமூக நல அறக்கட்டளையின் நிறுவனர் திரு ஆரணி ஆர். ராஜன் அவர்கள் தலைமையிலும், உலக சிட்டுக்குருவிகள் தினம் சீனிவாசன் சேவை அறக்கட்டளை மூலம் தன்னார்வலர்கள் திரு விக்னேஷ் செல்வி, சுகன்யா ஆகியோர் தலைமையிலும் நடைபெற்றது. அனைவரையும் தலைமை ஆசிரியர் திரு கி. பெருமாள் அவர்கள் வரவேற்றார். காடுகள் வளர்ப்பு, தண்ணீர் சேமிப்பு, சிட்டுக்குருவிகள் பாதுகாப்பு பற்றி மாணாக்கர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டது. கலை நிகழ்ச்சிகள், ஓவிய போட்டிகளில் பங்கு பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் வன ஆர்வலர்கள் இ. முனுசாமி, செந்தில், ஆசிரியர்கள் திருமதி கலைமகள், திருமதி அனிதா, திருமதி உஷா, திருமதி ரம்யா ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இறுதியில் ஆசிரியர் ஜே. விஜயலட்சுமி அவர்கள் நன்றி கூறினார். முன்னதாக பள்ளி குழந்தைகள் வண்ணக்கொடி ஏந்தி அனைவருக்கும் அணிவகுப்பு மரியாதை செலுத்தினார்கள். சிட்டுக்குருவி பாதுகாப்பு, வனம் வளர்த்தல் மற்றும் தண்ணீர் சேமிப்பு குறித்தான மாணவர்களின் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது.
தண்ணீர் அடியில் உள்ளதே, நாம் எப்படி தண்ணீர் குடிப்பது? ஒன்றொன்றாய் கற்களை போட்டு வேண்டாம், தண்ணீர் அழுக்காகிவிடும். அப்போது என்ன செய்வது? என்னிடம் ஒரு யோசனை இருக்கிறது, வா செல்லலாம். கீச், கீச், கீச். வியாபாரி அண்ணா, எனக்கு ஒரு ஸ்டார் தாங்கண்ணா. சிட்டுக்குருவியே, உன்னிடம் பணம் உள்ளதா?
துந்தரீகம்பட்டு ஸ்கூல் சிறப்பாக செயல்படுதுன்னு பிளாக் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் இப்போ நம்ம வந்துட்டோம். அதனால தான் இதை நம்ம அரசாங்கத்துடைய பார்வையை நம்ம நோக்கி வந்திருக்கோம். அதனுடைய அடிப்படையில் தான் வன தினத்தை இங்கே நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோம். இதனுடைய தொடர்ச்சியா நீங்கள்லாம் படிச்சு முடிச்சுட்டு உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளின்னு வருவீங்க இல்லையா? அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில கிரவுண்டில் 200 கண்கள் மரக்கன்று, 200 மரக்கன்று நடக்கூடிய ஒரு ப்ராஜெக்டை நம்ம ஐயா பண்ணியிருக்காங்க. இது நிறைவேற்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
பேசுவோம், மேடையில் பேசுகிற மாதிரி பேசுனா உங்களுக்கு புரியாது. ஸோ அதனால் உங்கள் பேச்சு பற்றி நான் பேசுவேன் இல்லைங்களா? நாங்களும் சின்ன பிள்ளையா இருந்தால் இவ்வளோ வளர்ந்துருக்குறோம். ஸோ உலக சிட்டுக்குருவிகள் தினம் எதுக்காக நம்ம பாதுகாக்கணும் சொல்லுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் எதனா? சிட்டுக்குருவிகள் நீங்கள் பார்க்குறீங்களா? பார்த்துருக்கீங்க இல்லையா? உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குது இல்லையா? எவ்வளோ ஒரு நாளைக்கு எத்தனை எண்ணிக்கை பார்ப்பீங்க? ரெண்டு தான் பார்ப்பீங்களா? ஆ, நாம் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே சிட்டுக்குருவிகள் நம்மளை எழுப்பும் இல்லையா? நீங்கள் அந்த நேரத்துக்கு இப்போ எழுந்துக்கணும்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.